இப்படி தங்களுக்கு அடிமேல் அடி கொடுத்து கொண்டிருக்கும் லத்தீன் குடும்பத்தை கண்டிப்பாக பழிவாங்கியே ஆக வேண்டும் என்று ஒரு வெறித்தனத்தோடு அவன் அமர்ந்திருக்க, அவர்கள் சென்ற கார் மனோகர் குரூப்ஸை இருபது நிமிடத்தில் அடைந்துவிட்டது. அவனை பார்த்து ஸ்டீஃபன் கிங் வேகமாக ஓடி வந்து, விக்ரம் சார் வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம், வாங்க. எல்லாரையுமே நான் இப்போ கான்ஃபரன்ஸ் ஹாலில் தான் உட்கார வச்சிருக்கேன். ஆனால் இதுக்கு வர வைக்கிறதுக்கே நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். நீங்க வந்து பேசுனீங்கன்னா மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகும். ப்ளீஸ் உள்ள வாங்க சார் என்று விக்ரமை வரவேற்றான் ஸ்டீஃபன் கிங். அந்த லத்தீன் குரூப்ஸ் ஏதேதோ பண்ணி நம்ம மனோகர் குரூப் சைடில் இருக்கிற முக்கால்வாசி ஷேர் ஹோல்டர்ஸை அவங்க கைவசப்படுத்திட்டாங்க. இருந்தாலுமே நான் ஏதேதோ பேசி இப்போ எல்லாருக்கும் ஒரு டைரக்டர்ஸ் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எல்லாருமே கான்ஃபரன்ஸ் ஹாலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இவங்களை இங்கே வர வைக்கிறதுக்கே படாத பாடு பட்டுட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் தான் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப கிரிட்டிக்கலான பிரச்சனை. இதை சரி பண்ண உங்களால் மட்டும்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன் என்று அவன் படபடப்பாக பேசினான். அதன் பின் விக்ரம், ஸ்டீஃபன் கிங், ராக்கெட் ராஜா என மூன்று பேரும் கான்ஃபரன்ஸ் ஹாலை நோக்கி சென்றனர். வட்ட வடிவிலான டேபிளை சுற்றி இருபது இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட பிசினஸ்மேன் மற்றும் உமன் அமர்ந்திருந்தனர். அதில் பாதி பேர் ஓஷன் குரூப்பை சேர்ந்தவர்கள். அவர்கள் அனைவருமே இப்பொழுது லத்தீன் குரூப்ஸ் கைவசம் சென்று இருந்தனர். இங்கே இருக்கும் அனைவரது முதலீடு ஐம்பது சதவீதம் என்றால் நந்தகுமார் மட்டும் இவர்களுக்கு இணையாக ஐம்பது சதவீதம் இன்வெஸ்ட் செய்திருந்தார். ஆனால் இதற்கு பின்புறமாக விக்ரம் தான் இருந்தான். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நந்தகுமாரின் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருந்ததால் தான் நந்தகுமார் இந்த மனோகர் குரூப்ஸிற்கு தலைவராக இருந்தார். ஆனால் இப்பொழுது நந்தகுமார் மிகவும் சீரியஸான நிலைமையில் ஹாஸ்பிட்டலில் இருப்பதால் அங்குள்ள அனைவருக்கும் நீ தலைவன் நான் தலைவன் என்ற போட்டி நடக்க இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திய லத்தீன் குரூப்ஸ் அவர்களை தங்கள் கைவசப்படுத்தியது. இன்னும் அவர்களுக்கு கட்டுப்படாத ஒரு சிலரை தங்களது மிரட்டலுக்கு கட்டுப்பட வைத்தனர். அங்கு இருந்தவர்களில் ஒருவர் எழுந்து, மிஸ்டர் ஸ்டீஃபன், எங்களுக்கு இருக்கிற பிஸி ஸ்கெடியூலை விட்டுட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்களுடைய டைம் ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸ். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்காம அமைதியாக இருந்து எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இமீடியட்டா இந்த ஃபைலை நந்தகுமாருக்கு அனுப்புங்க என்று ஒரு நடுத்தர வயதுக்காரர் ஸ்டீஃபனை பொறுமையின்றி பேச ஆரம்பித்தார். அவரை தொடர்ந்து அடுத்தடுத்து நபர்கள் பேச ஆரம்பித்தனர். அவர் சொல்றது சரிதான். இப்பதான் நந்தகுமார் சேர்மன் பதவியை கண்டினியூ பண்ண முடியாதுல. முறையான ஒரு லீட் இல்லாட்டி நம்மளால நம்ம கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போக முடியாது. ஸோ இப்போ நம்ம இமீடியட்டா ஒரு நியூ லீட் அரேஞ்ச் பண்ணியே ஆகணும். அதனால உங்களை தவிர இங்க இருக்கிற டைரக்டர்ஸ் நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது என்னன்னா, இதோ இருக்காரே மிஸ்டர் ஆகாஷ், இவரை இனிமே நம்ம தலைவராக கன்சிடர் பண்ணிக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இம்மீடியட்டா நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் என்று ஒருவர் தங்களது வாதத்தை முன்வைக்க அங்கிருந்த பாதி பேர் அந்த நபரின் வாதத்தை அக்செப்ட் செய்ய ஆரம்பித்தனர். ஆமா, இவர் சொல்ற இந்த முடிவு தான் எங்களுக்கும் சரின்னு படுது. ஆகாஷ் இந்த லீட் பொறுப்பை எடுத்துக்கிட்டோம் என்று அனைவரும் சொல்ல, நந்தகுமார் எப்படி இந்த கம்பெனிக்காக ஐம்பது சதவீதம் முழுசா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரோ அதே மாதிரி இவரும் இப்ப அதை விட கூட இன்வெஸ்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாரு. அதனால நாம ஆகாஷை தலைவரா அக்செப்ட் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. இமீடியட்டா உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க என்று இன்னொருவர் பேசினார். இதற்கெல்லாம் காரணம் அந்த லத்தீன் குரூப் தான். அவர்கள்தான் இவர்களை இப்படி பொம்மைக்கு கீ கொடுத்தார் போல் பேச வைத்துள்ளனர். இப்படி ஆளாளுக்கு தங்கள் கருத்தை முன்வைத்துவிட்டு ஸ்டீஃபனின் பதிலுக்கு எதிர்பார்த்து ஒரு நிமிடம் அமைதியாக இருக்க அவர்கள் அனைவரையுமே ஒரு பார்வை பார்த்து ஸ்டீஃபன் அவர்களிடம், இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருக்குமே தலைவர் யாருன்னு ஒரு மனதா தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்குது. ஸோ நீங்க தாராளமா தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கலாம். பட் ஆகாஷ் தவிர நீங்க வேற யார் வேணும்னாலும் தேர்ந்தெடுங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், மனோகர் குரூப்ஸால லத்தீன் குரூப்ஸோட டைரக்டரை வச்சிக்க முடியாது. எங்களுக்கு அதுல துளியும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அவங்க கூட இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிற ஆகாஷ் தவிர வேற டைரக்டர்ஸ் யாராவது சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும் என்று சொல்ல ஸ்டீஃபன் பேச்சை இடைமறித்தான் ஆகாஷ். ஒரு நிமிஷம் ஸ்டீஃபன். இதனால் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இங்க பாருங்க ஸ்டீஃபன், நீங்க நந்தகுமாரோடைய செக்ரட்டரி அப்படின்றதுனால தான் நாங்க உங்களுக்காக இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க பேசுற வார்த்தை எல்லாமே ரொம்ப தேவையில்லாத வார்த்தையா இருக்கு. நந்தகுமார் இதுக்கு மேல இந்த லீட் போஸ்டிங்கை கண்டினியூ பண்ண முடியாது. அவர் இப்ப உடம்பு சரியில்லாம இருக்கிற இந்த சமயத்துல நாம என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போயா ஒரு ஒரு முறையும் முடிவு கேட்டு சைன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க முடியும்? ஸோ இதுக்கு மேலே எங்கள் பொறுமையை சோதிக்க வேண்டாம். இப்போவே இந்த நிமிஷமே எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாத சாக்கு போக்கு ஏதாச்சும் சொல்லி டைமை இழுத்தடிக்கலாம்னு பார்க்காதீங்க என்று சொல்லிவிட்டு தனது பாக்கெட்டில் இருந்த சிகரெட்டை பற்ற வைத்தான் ஆகாஷ். அவனது இந்த செயல் ஸ்டீஃபன் கிங்கிற்கு மிகவும் கோபத்தை வர வைத்தது. இதுவே தான் பழைய ஸ்டீஃபனாக இருந்திருந்தால் இந்நேரம் அவன் தன் முன் சிகரெட்டை பற்ற வைத்ததற்கு அவன் வாயில் ரத்தம் கொட்டியிருக்கும். ஆனால் இப்பொழுது பிசினஸ் வட்டாரம், கான்ஃபரன்ஸ் ஹால், டைரக்டர் மீட்டிங் என்று கார்ப்பரேட் வட்டாரத்துக்குள் இருப்பதால் இந்த இடத்தில் இது போன்று நடந்து கொண்டால் தனது இமேஜ் குறைந்து விடலாம் என்று நினைத்தவன் தனது பல்லை இருக்க கடித்து கோபத்தை கண்ட்ரோல் செய்து கைகளை இறுக மூடிக்கொண்டான். அதன் பின் பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டவன் தனது கோபத்தை கண்ட்ரோல் செய்தவாறு ஆகாஷை பார்த்து, ஓகே ஆகாஷ், நீங்க பேசுனது எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. அதனால தான் இந்த டைரக்டர்ஸ் மீட்டிங்கில் கரெக்டான சொல்யூஷன் சொல்கிறதுக்கு நான் ரெண்டு முக்கியமான ஆளுங்களை இங்கே வர வச்சுருக்கேன். அவங்க தான் இந்த மீட்டிங்கை இப்போ நெக்ஸ்ட் லீட் பண்ண போகிறாங்க என்று சொல்லி தன் அருகே நின்று கொண்டிருந்த விக்ரமையும் ராக்கெட் ராஜாவையும் கைகாட்டி, இவங்க ரெண்டு பேரும் தான், அது mister Vikram and Rocket Raja என்று சொன்னான். உடனே அங்கிருந்த அனைவரது பார்வையும் விக்ரம் மற்றும் ராக்கெட் ராஜா பக்கம் சென்றது.
என்னது, ராக்கெட் ராஜா இங்கிருக்காரா என்று ஆகாஷ் முகத்தை சுளித்துக் கொண்டு தங்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த ராக்கெட் ராஜாவை பார்த்தான். அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டுல எல்லாருக்கும் டாப்ல இருக்கிற ராக்கெட் ராஜா இப்போ இங்க வந்திருக்கிறாரா? இவர் தான் அதுவா? நான் இவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், பட் இன்னைக்கு தான் பார்க்கிறேன் என்று ஒருவன் சொல்ல, ஆமாப்பா இவர் தான் ராக்கெட் ராஜா. இன்னொரு விஷயம் என்னன்னா, ராக்கெட் ராஜாவுக்கும் நந்தகுமாருக்கும் ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. மேபி அவரை கூட நெக்ஸ்ட் லீடா இவங்க மொத்தமா முடிவு பண்ணிருக்கலாமோ என்னமோ என்று இன்னொருவன் சொன்னான். அது எப்படி? அவர் கமர்ஷியல் ரீதியான பலமான ஆளுதான், பட் அவனால இந்த பிஸ்னஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போக முடியுமா? கத்தி எடுத்து சண்டை போடுற ஆளுக்கு பேனா லேப்டாப் வச்சுக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸ் பத்தி என்ன தெரியும் என்று இன்னொருவன் முணுமுணுக்க, அது சரி, ராக்கெட் ராஜா பத்தி நமக்கு ஓரளவுக்கு தெரியும், ஆனா இந்த பக்கத்துல இருக்கிற இந்த விக்ரம் யாரு என்று ஒரு பெண் கேட்க, விக்ரம் எனக்கு யாருன்னு சரியா தெரியல, இது வரைக்கும் நான் விக்ரம் அப்படின்ற பேரை கேள்விப்பட்டது கூட இல்லை என்று ஒரு நடுத்தர வயது மனிதன் சொன்னான். அப்பொழுது அங்கிருந்த அனைவரது கவனமும் விக்ரம் பக்கம் சென்றது. ஆமா, இந்த விக்ரம் யாரு? யார் இந்த விக்ரம் என்று ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் கேள்விகளை கேட்டுக்கொள்ள அங்கிருந்த ஒரு பெண்மணியின் குரல் சிரிப்பு சத்தத்துடன் வந்தது. <laughs> யார் இந்த விக்ரம்? இவர் ரொம்ப பெரிய டானா? ரொம்ப பெரிய பிசினஸ் மேனா? அதை பத்தின இன்ஃபர்மேஷன் எதுவுமே தெரியாது அப்படின்னா நீங்க எல்லாரும் இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கிற அளவுக்கு இவன் ஒன்றும் ரொம்ப பெரிய ஆள் எல்லாம் கிடையாது. புருஷோத்தமன் ஃபேமிலி பத்தி உங்களுக்கு தெரியும் தானே? அந்த வீட்டில் வீட்டோட மருமகனா இருந்துட்டு இருக்கான். சாரி சாரி வீட்டோட மாப்பிள்ளையா தண்டமா உட்காந்துட்டு இருக்கான். இவனை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க வீட்டில் இவனை யாருமே மதிக்கிறது கூட கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அவன் ஒய்ஃபோட காசுல தான் உட்காந்து சோறு சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் இன்னைக்கு நம்ம டைரக்டர் மீட்டிங் ரன் பண்ண இந்த ஸ்டீஃபன் கிங் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு என்று அந்த பெண் விக்ரமை மிகவும் இழிவாக பேசினார். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த இன்னொருவனோ, ஆடா ஆமாப்பா, இந்த மேடம் சொல்றது கரெக்ட் தான், எனக்கும் இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. இவன் அந்த புருஷோத்தமன் ஃபேமிலியோட மருமகன், லோக்கலான ஒரு ஆள். இவனுக்கு வேலை வெட்டின்னு எதுவுமே கிடையாது. இப்ப வர இவன் பொண்டாட்டியை நம்பி தான் இருந்துட்டு இருக்கான் என்று சொல்ல அங்கிருந்தவர்களிடம் இருந்து சிரிப்பு சத்தமும் அதே சமயம் விக்ரமை பார்த்து ஒரு அருவருப்பான பார்வையும் தோன்றியது. இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த ஆகாஷ் மிகவும் கோபமான முகத்துடன் ஸ்டீஃபனை பார்த்து, என்ன ஸ்டீஃபன், விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? நாங்கெல்லாம் எதுக்காக இங்க சும்மா சர்க்கஸ் பார்க்கறதுக்காக வந்து உக்காந்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தேவையில்லாம எங்க டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரோட்ல போறவனை கூட்டிட்டு வந்து இந்த டைரக்டர்ஸ் மீட்டிங்கை லீட் பண்ண போறான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. புல்ஷிட் என்று கோபமாக கத்தியவன் விக்ரம் அருகில் வந்து, இப்போ ஒழுங்கா இந்த வேஸ்ட் ஃபெல்லோவை வெளியே அனுப்புறீங்களா? நாம நெக்ஸ்ட் லீட் யாருன்னு சீக்கிரமா முடிவெடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பணும் என்று அவன் சொல்ல விக்ரமை இழிவாக பேசிய பெண் அப்பொழுது அவர்களுக்கு முன்னால் வந்து, இங்க பாருங்க மிஸ்டர் ராக்கெட் ராஜா, உங்களுக்கும் நந்தகுமாருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது கமர்ஷியல் ரீதியானதுன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் எல்லாமே நீங்கள் ஆஃபீஸ் வெளியே வச்சுக்கோங்க. Because உங்களுக்கும் இங்கே டைரக்டர்ஸ் மீட்டிங்க்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எப்படி இங்கே வரலாம்? ஸோ நீங்கள் தயவு செஞ்சு வெளியில் போகலாம். போகிறப்போ இதோ உங்கள் பக்கத்தில் நிற்கிறானே லோக்கலான ஆள், இவனையும் கூட்டிகிட்டு போகலாம். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கும் நந்தகுமாருக்கும் உள்ள பாண்டிங் வெளியவே கண்டினியூ பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் உள்ளே வந்து எங்களோட பிஸ்னஸ் விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது என்று அந்த பெண் சொல்ல கண்களை அகல விரித்து அவளை பார்த்த விக்ரம் மனதிற்குள், பாரதி கண்ட புதுமை பெண் எப்படியெல்லாம் பேசுதுன்னு பாரேன் என்று இடுப்பில் கை வைத்து சிரித்துக்கொண்டே நக்கலாய் சொன்ன விக்ரம், what you speaking என்று அந்த பெண் கோபமாக கேட்க, <laughs> என்னம்மா நீ பெரிய பிஸ்னஸ் மேன் அது இதுன்னு சொல்ற, நான் பேசுனது உன் காதுல விழுகலையா? இல்ல உனக்கு தமிழ் தெரியாதா? இல்லையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட தமிழ்ல நல்லா தானே பேசுன, நான் பேசுனது தமிழ்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அப்போ நான் பேசுனது உனக்கு காதுல விழுகல, அப்போனா உனக்கு காது கேட்காதா? பிஸ்னஸ்ல இவ்வளோ திறமையா சாதிச்சிருக்க, ஆனா காது கேட்கலையா? நான் என்ன பேசுனேன்னு மறுபடியும் கேட்குறேன் என்று அவளை கிண்டல் செய்து விக்ரம் சிரிக்க அந்த பெண்ணிற்கு மிகவும் கோபத்தை வர வைத்தது. பாத்தீங்களா ஆகாஷ், இந்த மாதிரி லோக்கலான ஆளுங்க எல்லாம் உள்ள வந்தாங்கன்னா இப்படிதான் எல்லாமே இருக்கும். எப்படி இன்சல்ட் பண்ணி பேசுறாங்கன்னு பாத்தீங்களா? இவங்களை டைரக்டர்ஸ் மீட்டிங்க்கு லீட் பண்ண விட்டோம். மனோகர் குரூப்ஸ் நாளைக்கு பிளாட்ஃபார்ம்ல ஒரு பெரிய கடையை போட வேண்டியது தான். நாமெல்லாம் அதுக்கு மார்க்கெட்டிங் பண்ண அங்கங்க ஒரு பேக்கை தூக்கிட்டு கையில மைக்கை வச்சுக்கிட்டு போய் கூவிட்டு இருக்க வேண்டியது தான். புல்ஷிட். இது கார்பரேட் கம்பெனின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, இல்ல பிளாட்ஃபார்ம் பக்கத்துல போட போற பெட்டி கடை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா என்று சொல்லி அந்த பெண் அங்கிருந்து நகர்ந்து கொள்ள இப்பொழுது ஆகாஷ் மிகவும் கோபத்துடன், ஏய், who are you man? உன்னை நான் அப்போவே வெளியே போக சொன்னேன். நீ இங்க இருக்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஆளு. இது என்ன உங்க ஊர் பக்கம் ரோட்டோரத்தில் விளையாடுற கிரிக்கெட் மேட்ச்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ தான் கேப்டன், நான் தான் கேப்டன், டாஸ் போட்டு எடுத்துக்கிறதுக்கு மரியாதையா இங்கிருந்து வெளியே போ என்று அவனை மிரட்டினான். <laughs> யாருடா நீ? பார்க்கறதுக்கு கொத்தரங்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்கிற, ஆனா இந்த ஆட்டம் ஆடுற என்று மனதிற்குள் நினைத்து ஆகாஷை எரிக்கும் பார்வை பார்த்தவன் எதுவும் பேசாது நேராக சென்று சேர்மேன் சீட்டில் அமர்ந்தான் விக்ரம். அங்கிருந்த அனைவருக்கும் அவனது இந்த செயல் ஆச்சரியமாக இருந்தது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா, நாம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம நெக்ஸ்ட் லீடா முடிவு பண்ணிருக்கிற ஆகாஷ் இவ்வளவு தூரம் சொல்லியும் இவன் அவர் பேச்ச மதிக்காம போய் டைரக்டா சேர்மன் சீட்ல உக்காருவான் என்று கோபமாக தங்களுக்குள் முணுமுணுக்க அங்கிருந்த அனைவரையும் பார்த்து சிரித்த விக்ரம், <laughs> ஆமா, நீங்க எல்லாரும் அந்த லத்தீன் ஃபேமிலிக்கு எத்தனை ரூபாய்க்கு வேலை போயிருக்கீங்க என்று கேட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.